உண்மையை சொல்லணும்னா நம்ம எல்லாருக்குமே தமிழ் இன்டர்நெட் தெரியும்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
டுவெல்த் ஸ்டேஜ் வந்துட்டா உங்களுக்கு ஒரு வீடு, ஒரு கோடி ரூபாய் காசு.
இன்ஸ்டால் பண்ணும்போதே உங்களுடைய யூபிஐ கோடு கேட்குது. என்ன பண்ணுது, உங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபாய் அப்படின்னு அதில் வந்துடுது. உடனே அடுத்த வீடியோ பார்த்தோன்னா அஞ்சு ரூபாய், ரெண்டு வீடியோ பார்த்தோம் முந்நூற்றி அறுபது ரூபாய் செலுத்துனீங்கன்னா தினமும் உங்களுக்கு நூறு நூறுரூபா கிடைக்கும்.
ஸோ நீங்கள் முந்நூற்றறுபது ரூபா கட்டினீங்கன்னா பத்து பேர் ஜாயின் பண்ணும்போது வெறும் முந்நூற்றறுபது ரூபா தான் உங்களுக்கு திரும்ப ப்ராஃபிட்டே வரும்.
வணக்கம், இது உங்கள் tamilwall Siva channel. நான் உங்கள் சிவா. எங்கே பார்த்தாலும் இப்போ myv three ads பற்றி தான் டாபிக் ஓடிட்டுருக்கு. மீடியாவாகட்டும், யூடியூப் சேனல்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி எங்கே பார்த்தாலுமே myv three ads topic ஓடிட்டுருக்கு. இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா எல்லாமே உருட்டு தான்.
உண்மையை சொல்லணும்னா நம்ம எல்லாருக்குமே தமிழ் இன்டர்நெட் தெரியும்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இப்படி ஒரு ஆப் இருக்கிறது எனக்கு இவ்வளவு நாளுக்கு தெரியாது. என்னெல்லாம் நம்மளோட இன்டர்நெட்ல நம்ம கண்ணு முன்னாடி நடந்துட்டு இருக்கு, கண்டுக்காம போயிட்டு இருக்கோம்.
ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தாலே போதும். அந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சு தினசரி நீங்க வந்து பதினஞ்சு ரூபா சம்பாதிக்கலாம். ஒரு ஆட் வரும், அந்த ஆடை பார்க்கணும். அந்த ஆட் ஓடிட்டே இருக்கும். அந்த ஆட்ல வந்துட்டு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. தொடரணுமான ஒரு ஒரு ஓகே சொல்லணும். அப்படி நீங்க அதை தொடரல அப்படின்னா உங்களுக்கு அந்த அஞ்சு ரூபா வராது காசு. பதினஞ்சு ரூபா எவ்வளோ வந்து பணம் வராது.
அடேங்கப்பா, விட்டா பீலாவை அள்ளி விடுவியே.
இது வந்து பேசிக் மெம்பர் அப்படின்ற ஒரு மெம்பர். அடுத்து வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க கேட்டீங்கன்னா முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு வந்து ஒரு பேக், ஃபேஷியல் பேக் ஒன்று வைக்கிறாங்க. அந்த ஃபேஷியல் பேக் வாங்கணும் அப்படின்றாங்க. அப்படியே நீங்க வந்து என்ன பண்ணுங்க கேட்டா ஆட்களை சேர்த்துடணும். ஸ்டேஜ் பன்னிரெண்டு ஸ்டேஜ் இருக்கு. எஸ்ஜி ஒன்லேருந்து எஸ்ஜி டுவெல் வச்சிருக்காங்க. ஸ்டார் கிரேடு மாதிரி போட்டிருக்காங்க. எஸ்ஜி ஒன்லேருந்து எஸ்ஜி டுவெல், எஸ்ஜி ஒன்ல நான் சேர்ந்துறேன். எனக்கு கீழே நான் மூணு பேரை சேர்க்கணும். மூணு பேரை சேர்த்த உடனே அந்த மூணு பேர் இன்னொரு மூணு பேர் சேர்க்கறாங்களே, அப்ப நான் எஸ்ஜி டூ ஆயிடுவேன். அப்ப எஸ்ஜி டூ ஆகும்போது என்ன கேட்டீங்கன்னா அந்த அவங்களும் சேர்ந்து வீடியோ பாக்குறாங்க இல்லையா, அந்த கணக்கில் சேர்த்து எனக்கு ஒரு அமௌண்ட் வரும். டுவெல்த் ஸ்டேஜ் வந்துட்டா உங்களுக்கு ஒரு வீடு, ஒரு கோடி ரூபாய் காசு.
என்ன ரொம்ப நாளா இந்த வண்டியே ஓட்டிட்டு இருக்கியே?
பொதுமக்களுக்கு நீ கரெக்டாக சொல்லணும். கேப்சூல்ஸ், இந்த கேப்சூல்ஸ் வந்து செகண்ட் ஸ்டேஜ்ல வந்து நாங்க ரெண்டு டப்பா கொடுப்போம். அப்படியே டுவெல்த் ஸ்டேஜ் வரும்போது என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாய் நீங்க கேப்சூல் வாங்குனீங்கன்னா
அப்போ அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் முதல்ல அவங்களுக்கு ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோ அவங்க ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணும்போதே உங்களுடைய யூபிஐ கோடு கேட்குது, உங்களுடைய பேரு, உங்களோட மெயில் ஐடி எல்லாத்தையுமே கேட்குது. அதில் பேங்க் டிரான்சாக்ஷனும் கேட்குது. அது எல்லா டீட்டெயிலும் கொடுத்த உடனே
கண்ணே கவிதா எழுத சொன்னா மண்ணே கவிதா எழுதிக்கிட்டு இருக்க.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறது, உங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபாய் அப்படின்னு அது வந்துருது. உடனே அடுத்த வீடியோ பார்த்தோம்னா அஞ்சு ரூபாய், ரெண்டு வீடியோ பார்த்தோம்னா அஞ்சு ரூபாய், நாலு வீடியோ பார்த்தோம்னா ஐம்பது ரூபா, ஃபர்ஸ்ட் ஐம்பது ரூபா வந்துருது. அந்த ஒரு ஒரு யூசர் ஐடியில நம்ம ஒரே ஒரு ஒரு முறை ஒரு ரெண்டு மொபைல் வச்சு ரெண்டத்தையும் யூஸ் பண்ணா முதல் முறை ஐம்பது ரூபாய் டக்குன்னு உங்க அக்கௌண்ட் வந்து
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
இரண்டாவது ஐம்பது ரூபாய் வந்து அஞ்சு பத்துன்னு சேரும், அதை அவங்க எடுக்கவே முடியாது. அப்போ இவங்க டக்கு டக்கு டக்குன்னு நம்ம ஐம்பது ரூபாய் வந்த உடனே என்ன பண்ணிடுறாங்க, டக்கு டக்குன்னு எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நூறு ரூபாய் அவங்க போடும்போது இப்போது இவ்வளவு நாள் உங்களுக்கு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணது ஃப்ரீ. இதுக்கு மேல நீங்க வந்து இதை வந்து நீங்க விளையாடணும்னா இதுல நீங்க பணம் பெறணும்னா மினிமம் முன்னூத்தி அறுபது ரூபாய் இருக்கு, மேக்ஸிமம் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபாய் இருக்கு. இதை எது வேணா நீங்க பண்ணலாம். முன்னூத்தி அறுபது ரூபாய் செலுத்துனீங்கன்னா தினமும் உங்களுக்கு நூறு நூறு ரூபாய் கிடைக்கும், ஐம்பது ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதே வந்து ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபாய் நீங்க கட்டினீங்கன்னா தினமும் உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா. ஐயா,
தினமும் எடுத்துக்கலாம்னா அந்த ஒரு ஒரு டைம் கட்டினா நம்ம லைஃப் லாங் எடுத்துக்கலாம்.
ஆமா, லைஃப் லாங் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே,
ஒன்ஸ் கட்டினா லைஃப் லாங் எடுத்துக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒரு ஒரு எழுநூறு ஸ்டோரை வந்து இவங்க ரெடி பண்றாங்க. அந்த பகுதியில எழுநூறு ஸ்டோர் ரெடி பண்றாங்க.
ஓகே, ரீட்டைல் ஸ்டோர்ஸ்.
ஆமா, ரீட்டைல் ஸ்டோர் மாதிரி ரெடி பண்ணிட்டு இந்த ப்ராடக்ட்டை நீங்க வந்து ஆன்லைன்லயே உங்களோட பணத்திலே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய். நீங்க நம்ம ஸ்டோர்ல போய் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எழுநூறு ரூபாய். அதுவும் நீங்க நம்ம மெம்பர் போய் நம்ம ஸ்டோர்ல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஐநூறு ரூபாய். ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணா முந்நூறு முந்நூறு ரூபாய். உதாரணம் சொல்றேன். இதே நம்மளோட மெம்பர்னு கொண்டு போய் ஸ்டோர்ல காட்டிட்டு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஐநூறு ரூபாய். ஸ்டோர்ல போய் கேஷ் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா எழுநூறு ரூபாய். அப்ப எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஆன்லைன்ல தான் பண்ணணும்னு. அப்ப அதுக்கு ஒரு இது இது ஒரு ஒரு டிஃபரெண்டான பேட்டர்னோட
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு.
எட்டு பேரை ஜாயின் பண்ண வைக்கணும், பத்து பேரை ஜாயின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறத இந்த கம்பெனிஸ்ல ஒரு ஒரு ரூலாவே வச்சிருப்பாங்க. சோ நீங்க முன்னூறு ரூபாய் கட்டினீங்க, பத்து பேரை ஜாயின் பண்ணும்போது வெறும் முன்னூறு ரூபாய் உங்களுக்கு திரும்ப ப்ராஃபிட்டே வரும், சரிங்களா? சோ அதே மாதிரி மூவாயிரம் ரூபாய் கட்ட சொல்றீங்கன்னா மினிமம் ஒரு மூவாயிரம், பத்து பேரை ஜாயின் பண்ணா ஒரு மூவாயிரம் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ஏய், அந்த பக்கம் போடா.
அதே மாதிரி ஒரு முப்பதாயிரம் கட்டுறீங்க அப்படின்னா முப்பதாயிரம் வரைக்கும் ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த அறுபதாயிரம் ஒரு லட்சம் அப்படிங்கிற இந்த பிளான்ஸை மெயினா எடுத்து பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈக்குவலா, அதாவது அறுபதாயிரம் ரூபாய் நீங்க கட்டி ஒரு பிளான் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஈக்குவலா உங்க சரௌண்டிங் அறுபதாயிரம் கட்டு ஒரு லட்சம் கட்டுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், அவங்களையும் அதில் ஜாயின் பண்ண வைக்கிறோம்.
வீடியோ போடுறதான் போடுறீங்க, அது என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ போடலாமே. மதன் கௌரியில் ஸ்டார்ட் பண்ணி நியூவாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண நியூ யூடியூபர் வரைக்கும் myv three ads பற்றி பேசாதவங்க யாருமே கிடையாது. இதில் ஒரு சில பேர் பேசுனது myv three ads start பண்ண எம்டிகே இந்த மாதிரி நம்ம myv three ads concept வச்சுருக்கோமா அப்படிங்கிற அளவுக்கு டவுட் ஏற்படுத்தக்கூடிய உருட்டெல்லாம் உருட்டியிருக்காங்க. லாஸ்ட் மண்டே கோயம்புத்தூரில் ஒரு ப்ரோட்டஸ்ட் நடந்தது myv three adsக்கு ஆதரவாக. ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, myv three adsக்கு அதாவது இந்த ப்ரோட்டஸ்ட்டுக்கு நீங்கள் வரல அப்படின்னா உங்களோட ஐடி லாக் செய்யப்படும், அதாவது க இந்த ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபா கட்டி யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிற மாதிரி கம்பெனி சைட்லேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க எல்லாருமே ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபா கட்டினவங்க அப்படிங்கிறது எப்படி நீங்களே முடிவு பண்ணீங்க? சாதாரணமாக அதாவது ஓஎம் பிளானில் இருந்து இந்த பிஎம் பிளானில் இருக்கிறவங்களும் வந்திருக்கலாம். அஞ்சு ரூபா வாங்குறவங்க ஏழு ரூபா வாங்குறவங்கெல்லாம் ஒரு நாள் வேலைக்கு எடுத்துகிட்டு எதுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு வரலாம். இதுக்கான ஆன்சர் நான் இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ ரீசெண்டாக A two D Nandha bro வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தார் myv three ads பற்றி.
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே தனியா கூப்பிடுறானே, என்ன பண்ண போறானோ?
எனக்கும் அவரோட வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவரோட பாடி லாங்குவேஜ் ஆகட்டும் அவரோட ஸ்பீச் ஆகட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது அவர் myv three ads பற்றி ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதில் அவர் சொன்ன ஒரு சில பாயிண்ட்ஸுக்கான மாற்று கருத்து என்கிட்ட இருக்குது, அதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அவர் சொல்லியிருக்காரு, myv three adsல ஜாயின் பண்ணுறது யாராக இருந்தாலும் ஃப்ரீ தான், அதாவது ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு டைம் தான் வித்ட்ரால் பண்ண முடியும். அந்த ஒரு டயத்துக்கு மேலே வித்ட்ரால் பண்ணணும் அப்படின்னா பேசிக் பிளானில் ஜாயின் பண்ணணும். பேசிக் பிளானில் ஜாயின் பண்ணால் அவங்க கம்முன்னு இருக்க மாட்டாங்க. அவங்கள ஜாயின் பண்ணி விட்டவங்க அவங்களோட மண்டையெல்லாம் கழுவி எப்படியோ ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபா கட்ட வச்சுருவாங்க. அப்படி ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபா கட்டினவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவரே சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ பார்த்துட்டு வரலாம் வாங்க.
நிறைய மீட்டிங்ஸ் போடுவாங்க. எதுக்குன்னா அந்த கஸ்டமர்ஸை வந்து பிரெயின் வாஷ் பண்றதுக்கு. பட் இவங்க அந்த மீட்டிங்கை வந்து வெளியே போடாம டெய்லி அந்த வீடியோ மூலமாவே எல்லாரையும் வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. எப்படின்னா, நீங்க வந்து நாலு பேர் இன்னும் சேர்த்து விட்டீங்கன்னா அதிகமாக சம்பாதிக்க முடியும், இது பண்ண முடியும், அது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இருநூத்தி இருபத்தஞ்சு நாள் நடக்கும். இருநூத்தி இருபத்தஞ்சு நாள் டெய்லி இந்த மேட்டர் நடந்ததுன்னா ஒருத்தன் மேனிபுலேட் ஆவானா மாட்டானா? அவன் மேனிபுலேட் ஆகிறது கூட இருக்கட்டும், இருநூத்தி இருபத்தஞ்சு நாள் அவனுக்கு வெறுப்பாயிடும். என்னடா டெய்லி ஆடை பார்த்துங்களா நானூத்தி எண்பது ரூபா தான் வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், போட்ட காசு என்ன வரலன்னு.
என்னடா ஏ நான் அஸ்டன்ட் தானே.
நீ டானு,
இந்த இருநூத்தி இருபத்தஞ்சு நாள்ல அப்கிரேட் ஆகாம இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் பிரெயின் வாஷ் பண்ணப்படுவாங்க. அந்த பிரெயின் வாஷ் பண்ணவங்க திருப்பி அவங்களோட சொந்தக்காரங்க, அவங்களோட பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் ஜாயின் பண்ண வைப்பாங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இதில் அவர் சொல்லியிருக்காரு, ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபா கட்டினவங்க அவங்க போட்ட காசை எடுக்கிறதுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு நாள் ஆகும். அந்த இரநூத்தி இருபத்தஞ்சு நாளில் ஆப்பில் வர அந்த மோட்டிவேட் வீடியோவை அவங்க பார்த்து பார்த்து அவங்க பிரைன் வாஷ் ஆகி அவங்க வந்து ஒரு ஏழு பேர்த்த சேர்த்தி விடுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு இன்கம் அதிகமாக வருங்கிறக்காக. அந்த ஏழு பேரும் சும்மா இருக்க மாட்டாங்க. இதே மாதிரி அந்த இரநூத்தி இருபத்தஞ்சு நாளில் ஆப்பில் வர மோட்டிவேட் வீடியோவை பார்த்து பார்த்து அவங்களும் அவங்களுக்கு கீழே ஏழு ஏழு பேர்த்த ஜாயின் பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எத்தனையோ basic members my V three ads start பண்ணதுல இருந்து இப்போ வரைக்கும் கூட பேசிக் மெம்பர்லேயே ட்ராவல் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்கெல்லாம் பிரைன் வாஷ் பண்ணப்பட்டு இருந்தா இன்னும் அவங்க ஏன் பேசிக் பிளான்லேயே ட்ராவல் பண்ணுறாங்க? அவங்க ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபா கட்டியிருக்கணுமா இல்லையா? ஓகே, நீங்கள் சொல்கிறது அந்த ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபா கட்டினவங்க பிரைன் வாஷ் ஆவாங்க அப்படிங்கிறீங்க. இன்னுமே myv three adsல ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபா கட்டி ரெண்டு வருஷத்துக்கு மேலே அவங்க யாருமே ஜாயின் பண்ணாமல் அவர் ஒருத்தர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு உண்டான இன்கம் இன்னும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்களே லைஃப் டைம். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் அப்கிரேட் பண்ணாமையும் அவங்களுக்கு கீழே யாரையும் ஜாயின் பண்ணாமையும் நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒருவேளை இவங்கெல்லாம் கல்லஞ்சக்காரங்களா இருப்பாங்களோ?
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
அடுத்து அவர் இன்னொரு மேட்டரையும் அதில் சொல்லியிருக்காரு. ஏழு பேர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஜாயின் பண்ணவருக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் வராதுங்கிறக்காக அவர் அதுக்கப்புறம் யாராவது ஜாயின் பண்ணி விட்டா ஒன்பதாயிரம் ரூபாய் இன்சென்டிவ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு.
இதுல இன்னொரு மேட்டர் என்னன்னா, ஏழு பேருக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த லிமிட் வந்து மேல ஏறாது. ஓகேங்களா? ஏன்னா லிமிட் மேல ஏறிடுச்சுன்னா கம்பெனிக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. அதனால என்ன பண்றாங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து இன்சென்டிவ் மாதிரி ஏழு பேர் நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க, அதுக்கு மேலே ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கா காசா கொடுத்துருவாங்க வேலட்ல.
இதுக்கெல்லாம் காரணம் கிட்னினே.
அது ஒன்பதாயிரம் ரூபாய் இல்லை, ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும். அது நீங்கள் ஏழு பேர்த்த ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கும்ட்டு கிடையாது. நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு கீழே யாரோ ஒருத்தங்க க்ரௌன் பிளானில் ஜாயின் பண்ணாலே உங்களுக்கு அந்த ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் ஒரு சம் பர்சன்டேஜ் இன்கம் போகும். உங்களுக்கு கீழே இருக்கிற மெம்பர் க்ரௌன் பிளானில் மாறினாதான் இந்த ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும்ட்டு கிடையாது. உங்களுக்கு கீழே இருக்கிற மெம்பர் பேசிக் பிளானில் பிளான் அப்கிரேட் பண்ணால் கூட உங்களுக்கு பதினஞ்சு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இன்சென்டிவாக கொடுக்குறாங்க. Next my V three ads product, அதாவது myv three adsோட கேப்சூலை பற்றி சொல்லியிருக்கீங்க. இது வந்து ஆண்மை சம்மந்தமான ப்ராப்ளத்துக்கு யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதுக்கு காரணம் அதில் பாதாம் கொட்டையும் ஓரிதழ் தாமரையும் அதிக குவான்டிட்டியில் வந்து அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதா வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் வந்து ஒரு சித்தா டாக்டர்கிட்ட வந்து அதை பேசுனதை வந்து கால் ரெக்கார்டிங் போட்டிருந்தீங்க. ஆனால் நம்ம ஆளுங்க சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்களே. நம்ம ஆளுக ஒரு சித்தா டாக்டர்கிட்ட போய் நேரடியாக பேசின வீடியோவையே எடுத்து நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதில் இந்த டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
Sir sir.
உங்கள் ப்ராடக்ட்ஸ் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும். ப்ராடக்ட்ஸ் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும். எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்.
பாதாம் கொட்டை அப்புறம் ஓரிதழ் தாமரை வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்களாமா. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிக குவான்டிட்டியில் வந்து அதை மிக்ஸ் பண்ணியிருக்கனால ஆண்மை குறைவு அது சம்மந்தமான இதுக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி
இது ஜென்ரல் ஹெல்த்துக்காக தான் சாப்பிடுறது.
ஜெனரல் ஹெல்த்துக்காக
ஸ்ட்ரென்த்துக்காகவும் எடுத்துக்கலாம்.
ஹெல்த்துக்காகவும் எடுத்துக்கலாம். லேடிஸ் யார் வேணாலும் சாப்பிடலாங்களா? யார் வேணாலும் சாப்பிடலாம். சரி, thanks.
இதில் அவங்க சொன்னது ஜென்ரல் ஹெல்த்துக்காக இந்த கேப்சூல்ஸ் வந்து எடுத்துக்கலாம், லேடிஸ் ஜென்ஸ்னு யார் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் அதில் ஃபோட்டோ வந்து மேல் அண்ட் ஃபீமேல் ஃபோட்டோ போட்டிருக்கறனால இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சா சாப்பிட்ற மாத்திரைன்னு கூட நீங்கள் சொல்லிட்டீங்க. இதுக்கு காரணம் அதில் இருக்கிற பாதாம் ஓரிதழ். ஸோ வந்து அதை வச்சு நீங்கள் பேஸ் பண்ணி சொல்லியிருக்கீங்க. பாதாம் கொட்டையும் ஓரிதழ் தாமரையும் அதுக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடியது அல்ல, அதோட நன்மைகள் நிறைய இருக்குது. அப்படி பார்த்தா மாதுளம்பழம், செவ்வாழை, ஏன் நம்ம வெயில் அதிகமாக இருக்குன்னு சாப்பிட்ற தர்பூசணி, தினமும் சமையலுக்கு யூஸ் பண்ணுற தக்காளி, பூண்டு, இதுல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய அந்த நன்மை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற அந்த தக்காளி, பூண்டு இது அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக மட்டும் யூஸ் பண்ணுறதை நம்ம சொல்ல முடியுமா? myv three adsல இகாம் கான்செப்ட் இருக்குது, அதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. myv three adsோட கேப்சூலு, அப்புறம் myv three adsோட ஃபேஸ் கேர், இதை பற்றி தான் பேசுகிறீங்களோ தவிர இகாமில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் அதை பற்றி யாருமே பேசுறதில்ல. myv three adsல எழுநூறுக்கும் மேலே ஸ்டோர்ஸ் வந்து இருக்குது. ஆனால் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுநூறுக்கு மேலே இருக்கிற ஸ்டோர்ஸ் பற்றியும் பேசுறதில்ல, இந்த இ காமர்ஸில் இருக்கிற அந்த எண்பத்தி ஆறு ப்ராடக்ட்ஸை பற்றியும் யாருமே பேசுறதில்ல. ஒரு நபர் myv three adsோட ப்ராடக்ட், எக்ஸாம்பிளுக்கு ஒரு myv three ads user ஒரு பேஸ்ட்டை வாங்கினாருன்னா, அதாவது myv three adsோட பேஸ்ட்டு வாங்கினாரு அப்படின்னா ஏதோ ஒரு கார்ப்பரேட் கம்பெனியோட ப்ராடக்ட் வாங்குறது தடுக்கப்படுது. அதாவது அவர் அந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்கு பதில் myv three ads product வாங்குறாங்க. இப்போ வந்து myv three adsல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ்டி லேக்ஸ் மெம்பர்ஸ் இருக்காங்க. ஐயோ அவ்வளோலாம் இல்லைப்பா, நீங்கள் எல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட கான்செப்டுக்கே வந்தாலும் ஒருத்தர் சொல்லியிருக்காரு இருபது லட்சம் பேர் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. அந்த இருபது லட்சம் பேருன்னு வந்து கணக்கு எடுத்துக்கிட்டா கூட இருபது லட்சம் பேர்த்துல ஏதாவது ஒரு அஞ்சு லட்சம் பேர் myv three adsோட ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணால் அஞ்சு லட்சம் கார்ப்பரேட் ப்ராடக்ட்ஸ் வந்து அது வாங்குறது தடுக்கப்படுது. எண்பத்தாறு ப்ராடக்ட்ஸ் இருக்கிறப்பவே இந்த நிலைமை அப்படின்னா ப்ராடக்ட்ஸுகள் இன்னும் அதிகமாக்கப்படும் அப்படின்னு சொல்லி myv three ads சைடில் இருந்து சொல்லியிருக்காங்க. அப்படி அதிகமாக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஏகப்பட்ட கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு பலத்த அடி விழுகும். ஸோ இப்போ புகார் அண்டு பெட்டிஷன் கொடுத்தது கூட ஏதோ ஒரு சில கார்ப்பரேட் கம்பெனிகள் தூண்டுதல் பேரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா புகார் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் சொல்லலை. நான் ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயம் சொன்னேன், இந்த ப்ராட்டஸ்ட்டுக்கு ஓஎம் மெம்பர் பிஎம் மெம்பரும் கூட நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்னு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சாதாரண ஒரு ஓஎம் மெம்பர் கூட அவருக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு ஸ்டோரில் போய் அவருக்கு பிடிச்ச ப்ராடக்ட் ஏதாவது வாங்கினாரு அப்படின்னா அவருக்கு அதில் செல்ஃப் இகாம் இன்கம் வந்து இருக்குது.
புரியல.
அப்படி இருக்கும்போது அவர் அதிகமான பிளானில் இருந்து தான் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணணுன்ட்டும் கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளானுக்கும் பிளான் அப்கிரேட் பண்ணணும்னு கிடையாது. அவர் ஓஎம்ல இருந்தும் கூட பிளான் வந்து அதாவது ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணார் அப்படின்னா அவருக்கு அதுக்கான இகாம் இன்கம் கண்டிப்பாக கிடைக்கும். இதை பற்றியெல்லாம் யாருமே பேசுறது கிடையாது. myv three ads ayurvedic capsule அதுக்கு யூஸ் பண்ணுறது இதுக்கு யூஸ் பண்ணுறதுங்கிறீங்க, அப்புறம் ஃபேஸ் கேர் பேக்கில் அது இருக்குது இது இருக்குங்கிறீங்க. ஒரு ஆயுர்வேதிக் சித்தா ப்ராடக்ட்டில் என்ன இருக்கணும்னு நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க? ஸோ வந்து உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் சொல்லலாம் தாராளமாக.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சின்னதாக ஒரு மளிகை கடையிலே நம்ம ஒரு பொருள் போய் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டென் பர்சன்டேஜாவது அவங்க மார்ஜின் வச்சு தான் விற்பாங்க. அதே கான்செப்ட் தான் myv three adsல இருக்கிற ஸ்டோரில் இருக்கிற ப்ராடக்ட்டுக்கும் அவங்க ஒரு டென் பர்சன்டேஜ் மார்ஜின் வந்து கம்பெனிக்கு போகிற மாதிரி இருந்தால் கூட அஞ்சு லட்சம் பேர் நான் சொன்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கினா எந்த அளவுக்கு கம்பெனிக்கு வந்து ப்ராஃபிட் போகும் அப்படிங்கிறத நீங்களே நினச்சி பாருங்கள். இன்கம் எப்படி கொடுக்குறாங்க இன்கம் எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆன்சராக கூட இது இருக்கலாம். ஏன்னா இதுல இருந்து அவங்களுக்கு வர அந்த மார்ஜினோட இன்கம்ல இருந்தும் கூட ஆட்ஸ் பார்க்குறவங்களுக்காகட்டும் இந்த மெம்பர்ஸுக்காகட்டும் அவங்க வந்து இன்கம் வந்து கொடுக்கும். இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வரட்டா.